SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொட்டை டைப்பில் அழகான ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அழகான மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது மாதிரியான தரமான மாடுகள் எப்போவுமே நம்ம சேனலில் ரெகுலராகவே கிடைக்குங்க. அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. மொட்டை டைப்பில் சரியான ப்ரீடில் அருமையான குவாலிட்டியில் நல்ல ஒரு வளமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு 20 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும், குறைச்சி கறக்கவே கறக்காது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை பார்த்தா சும்மா வேறு லெவலில் நெருப்பு மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு சரியான சைஸில் இருக்குது மாடு பார்க்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மொட்டை டைப்பாக இருந்தாலும் மாடு என்னமா இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு உயரம், நீள நெட்டு, நல்ல பாடி வெயிட்டில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை இன்னும் ஒரு 4 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நாலுமே பூக்காம்புகள் தாங்க. நல்ல ஒரு அளவுக்கு அளவான இடைவெளியில் 4 காம்புமே பூக்காம்போட நல்ல ஒரு குணமான பொறுமையான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த சார்வாய் என்ற சின்ன கிராமத்திலிருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சரியான சைஸ் மாடு. கறவைத்திறன் எவ்வளோ அப்படின்னு கேட்டோம்னா 20 லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்கவே கறக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சூப்பர் குவாலிட்டி மாடாக இருக்குங்க பார்க்கறது. கண்ணில் ஒத்திக்கலாம் மாட்டை. ஸோ மடி இன்னும் இந்த 4-5 நாளில் செம்மையாக பெருமடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டை பார்த்தாலும் நல்லா அழகான உடல் அமைப்பில் சூப்பர் குவாலிட்டியில் நல்லா நெத்தி புட்டில் மாட்டோட உடல் அமைப்புக்கும் அந்த முகத்துக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் ஒரு அழகில் சிறந்த மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 74,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் மாட்டோட விற்பனை விலை ஓரளவுக்கு ரீசன் ப்ரைஸில் இருக்குங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.